அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கிருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். தான் இருக்கின்ற மீனராசியிலேயே அவர் வக்கரகதியில் பயணம் செல்ல செய்ய உள்ளார். மேலும் வ சக்கரம் வக்கரம் பெற்ற சனி பகவான் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சற்றேறக்குறைய நான்கு மாத காலங்கள் மற்றும் பதினைந்து நாட்கள். ஸோ இந்த டைம் வந்து அவர் வக்கரகதியில் பயணம் செய்வார். ஸோ இந்த காலகட்டம் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்று நாம் பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது, அதாவது அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் பன்னிரெண்டு ராசிகளிலேயே மிகவும் கடினமான ஒரு கால காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் என்று நாம் நிச்சயமாக சொல்ல முடியும். அதே போன்று பார்த்திங்கன்னா எந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய திசையோ சனி பகவானுடைய ஒரு புத்தியோ நடக்கிறதோ அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இந்த சனி பகவானுடைய இந்த அஷ்டம காலத்தினுடைய இந்த பலன்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறு மற்றும் ஏழு குடையவர், அதாவது ருணரோ சத்ருஸ்தானாதிபதி. அதே போன்று ஏழு என்பது கலஸ்தரஸ்தானம், நண்பர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ இந்த ரெண்டு பாவங்களுக்கு அதிபதியான இந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல ஆல்ரெடி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த சஞ்சாரம் அவர் வந்து பார்த்திங்கன்னா வக்கரகதியில் பயணம் செய்ய போகிறார் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் எந்த மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவர் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பல எட்டாம் இடம் என்பது அவமானம், கண்டம், மேலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த ஸ்தானத்தில் அவர் பயணம் செய்யும் பொழுது அஷ்டம சனியாக உங்களுக்கு செயல்படுகிறார். அது ஒரு சுபர் வீடாக இருக்கிறதுனால மற்ற ராசிகளை காட்டிலும் உங்களுக்கு உங்களுடைய இந்த காலகட்டம் கொஞ்சம் அவங்கள விட கொஞ்சம் ஒரு நன்மைகள் வந்து ஓரளவுக்காக நடைபெறக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வேணால் நாம் சொல்லிக்கொள்ளலாம். மேலும் அவருடைய மூன்று பார்வைகளான, அதாவது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும், அதே போன்று ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்வையிட உள்ளார். ஸோ இதன் ரீதியாக அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்வையிடுவதால் தொழிலில் வந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ட இந்த தருணத்தில் வந்து தொழில் முதலீடு செய்வது என்பது நீங்கள் வந்து இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து தள்ளி வைக்கணும். இந்த அஷ்டம சனி காலம் முழுவதுமே நீங்கள் அதை யோசிக்க வேண்டிய விஷயம். அது அது வந்து வேறு. பட் இந்த ஒன் தேர்ட்டி எயிட் டேஸ் டெஃபினட்டாக வந்து ஒரு பிஸ்னஸ் வெஞ்சரோ ஒரு பார்ட்னர்ஷிப்போ, ஸோ இருக்கின்ற விஷயம், இருக்கின்ற வேலை, இருக்கின்ற பிஸ்னஸ்லேயே நீங்கள் அப்படியே கண்டினியூ செய்வது மிக மிக சாலச் சிறந்தது. ஏனென்றால் ஒரு எட்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழிலுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அதில் வந்து லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலில் இந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு வர வேண்டிய ஒரு பணம், அந்த ஒரு தொகை வந்து வரவே வராது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு தொகை கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கும் வந்து சான்சஸ் கம்மி தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த திடீர் அசி அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் இருப்பதினால் அது உங்களுக்கு கை கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அவர் உங்களுடைய ராசிக்கு சமசப்தம பார்வையாக இரண்டாம் இடம் என்ப என்னும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், வித்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு தன வருவாயில் வந்து சில தடைகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன கடை நடத்துபவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இழுபறி நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதாவது உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய தொகை வந்து அவ்வப்போது வந்து சற்று ஏற்ற இறக்கங்களை கொண்டதாக அமையும். ச சடன் என்று உங்களுக்கு சடனாக வந்து ஒரு மணி இன்ஃப்ளோ வர்றதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அவ்வப்போது தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு கிடைச்சி கொண்டு கிடைத்து கொண்டிருக்கும். அதை வைத்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் மேனேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணுவது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்று இது குடும்பஸ்தானம் என்பதனால் குடும்ப அங்கத்தினருடன் இணக்கமாக செல்வதும் மிக மிக அதாவது மிக மிக ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம். ஸோ எந்த மாதிரியாக இருந்தாலும் ஒரு ஒர்க்கில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து வந்து நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ அதை வந்து டெஃபினட்டாக வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இரண்டு அல்லது மூன்று முறை அதை அதை செய்யலாமா வேண்டாமா என்று உணர்ந்து நீங்கள் செய்வது மிக ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் அவருடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வருவதால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஸோ குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் மற்றும் பார்த்திங்கன்னா சனி பகவான் டைரெக்டாக உங்களுக்கு வந்து பத்தாம் பார்வையாக பார்ப்பதினால் நீங்கள் செய்யக்கூடிய பிளான், அந்த பிளான் எல்லாமே எக்ஸிக்யூஷனில் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் ரீதியான சில கசப்பான த அனுபவங்கள், குழந்தைகள் சரியாக படிக்கிறதில்ல, சரியாக பெர்ஃபார்ம் பண்ணுறதில்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அவர்கள் வந்து டெ டெஃபினட்டாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள், ஸோ உங்களுக்கு அவர்கள் மீதான எண்ண திணிப்புகள் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் இது பண்ணிக்கணும். அதே போன்று குல இந்த ஐந்தாம் இடத்தில் வருவதனால் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் வந்து செய்து கொள்வது மிக மிக நல்லது. அட்லீஸ்ட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஆகுது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று நீங்கள் அங்கேருந்து படையல் வைத்து நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள், ஃபாரினில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய் செய்வது மிக நன்று. உங்களுடைய இருக்கக்கூடிய இல்லத்திலேயே குலதெய்வ குலதெய்வத்தினுடைய திரு திருவுருவப் படத்தை வைத்தோ அல்லதுனா குலதெய்வனுடைய மண் கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து அந்த மண்ணை வந்து ஒரு மஞ்சள் துணியால் கட்டி குங்குமம் திருநீர் எல்லாமே போட்டு நீங்கள் அதை வந்து வழிபாடு செய்வது மிக மிக நல்லது.
ஸோ இது வந்து பல விதத்தில் உங்களுக்கு வந்து நன்மைகளை கொடுக்கும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் வந்து இந்த வழிபாடினை செய்வது உங்களுக்கு ச நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். மேலும் இவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியாக வருவதால் அவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டாலே உடனே நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ஸ்கேனிங்கோ ஒரு ஸ்கேன் பண்ணி அதை வந்து டயக்னோஸ் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கான ரிசல்ட் என்னங்கிறத பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன சிறிதாக இருக்கும்போதே அது இல்லைன்னா அது பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து ஒரு பண ஈர்ப்பு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சாதாரண விஷயம் விஷயமாக இருக்கும், அது ஒரு சில ஆயிரங்கள்லேயே செலவு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறத வந்து நம்ம வந்து லென்த் பண்ணி அதை வந்து ஒரு நிறையா செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் கூட மருத்துவரிடத்தில், நல்ல மருத்துவரிடத்தில் நீங்கள் சென்று அதை காண்பித்து ஸ்கேன் செய்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து வச்சுக்கிறது நல்லது. அதே போன்று பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உடற்பயிற்சி போன்ற விஷயங்களில் வந்து செய்யுங்க. அதிக உடற்பயிற்சி இந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப செய்யாமல் ஓரளவுக்கு உடற்பயிற்சி செய்து நல்ல ஒரு கண்டிஷனாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களில் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களும் ஒன்று என்பதை நாம் டெஃபினட்டாக சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். அதே போன்று இது ஒரு பொது பலனே. சப்போஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து நல்ல தசாபுத்தி இருக்கிறது என்றால் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி எந்த ஒரு பாதகத்தையும் செய்யாது என்பதை நாம் நிச்சயமாக தெரிவிக்க முடியும். அதே போன்று நல்ல அனுகூலமில்லாத தசாபுத்திகள் நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக வந்து அதனுடைய பாதகங்களை நீங்கள் ஜஸ்ட் கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க எந்த மாதிரியான இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு பொது பலன். ஒரு thirty five to forty percentage வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இதை நீங்கள் ஈஸியாக கடந்து விடலாம். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களை முறையாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.